தஞ்சாவூர் நாலுகால் மண்டபம் அருள்மிகு ஶ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோவில் அமைந்துள்ளது. குளத்தில் பிரசன்னமான பெருமாளாக திகழ்கிறார். தஞ்சை பெரிய கோவிலைப் போல ராஜகோபுரம் சிறியதாகவும் விமானம் பெரியதாகவும் இருக்கும் வகையில் கட்டப்பட்டுள்ளது. பன்னிரண்டு தமிழ் மாதங்களை குறிக்கும் வகையில் பன்னிரண்டு படிகள் மீது பெருமாளின் பன்னிரண்டு நாமாக்களை சொல்லி நடந்து சென்றால் பெருமாள் அனுகிரகம் நிச்சயமாக கிடைக்குமாம். இந்த படிகளுக்கு பக்தர்கள் ஆங்கில புத்தாண்டு மற்றும் தமிழ் மற்றும் தெலுங்கு புத்தாண்டு தினங்களில் சூடமேற்றி படிப்பூஜை செய்வது வழக்கம். இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த கோவிலில் இன்று அட்சய திருதியை முன்னிட்டு புஷ்ப அலங்காரத்தில் கருட சேவை வைபவம் நடைபெற்றது. சன்னதியிலிருந்து சிறப்பு புஷ்ப அலங்காரத்தில் கருட பகவானை பக்தர்கள் சுமந்து கோவில் உட்பிரகாரம் சுத்தி வந்து பின்னர் கருட பகவானுக்கு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து கருட வாகனத்தில் பெருமாள் எழுந்தருள நான்கு ராஜ வீதி வழியாக வீதி உலா நடைபெற்றது.